வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் சோதிடர் உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். யூடியூப் சேனலில் பார்க்கும் அனைவரும் நன்றாக கேளுங்கள். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆடி 18, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆடி 18, ஆடி பெருக்கு என்று சொல்வார்கள். நீங்கள் அனைவரும் அந்த அவரவர்கள் பிடித்த கோயிலுக்கு சென்று நீராடிவிட்டு வாருங்கள். நீர்நிலைகளை பார்த்து குளிக்கிறவர்கள் நன்றாக பார்த்து குளிக்கவும். அங்கங்கே சில அசம்பாவிதம் நடக்க வாய்ப்புள்ளது என்று சோழி சொல்கிறது. அதனால்தான் இப்பொழுது அட்வான்ஸாக சொல்கிறேன். தயவு செய்து ஆடிப்பெருக்கன்று நீராடும் பொழுது அவரவர் குழந்தைகள், பெரியவர்கள் அவரவர்கள் பார்த்து ஜாக்கிரதையாக குளியுங்கள். பகவானை தரிசனம் செய்துகள். அவரவர்கள் விருப்பப்பட்ட இடங்களுக்கு சென்று நீங்கள் நீராடிட்டு வரலாம். ஆடி 18 அன்று நீங்கள் குலதெய்வத்துக்கும் போகலாம். நீராடி வெளியில் நீர்நிலைகளில் நீராடிட்டு வரலாம். ஆகவே நீராடுபவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீராடிட்டு வாருங்கள். சில அசம்பாவிதம் நடக்க வாய்ப்புள்ளது என்று சோழி காலையில் சொல்லிவிட்டது. அது செய்துவிட்டு வாருங்கள். ஆகவே பொதுமக்கள் அனைவரும், யூடியூப் சேனல் பார்க்கும் அன்பர்கள் அனைவரும் இதை தெரிந்து கொள்ளுங்கள். யூடியூப் பார்க்க வருபவர்கள் காலை 7 மணி முதல் 12 மணி முதல் சோழி பார்க்கப்படும் என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே 12 ராசிக்கும் ஆடி மாத பலன் எப்படி உள்ளது என்று நான் சொல்லியிருக்கிறேன். அது இதை பலன் நன்றாக உள்ளதா இல்லையா என்று அவர்கள் பார்க்கிறவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒருத்தர் கூட காமெண்ட்ஸ் பண்ண மாட்டேங்கிறீர்கள், ஏன் என்று தெரியவில்லை. அது என்ன உங்களுக்கு எதாவது நஷ்டம் கஷ்டம் ஆகிடுமோ என்னமோ தெரியவில்லை. அது காமெண்ட் பண்ணுறதுக்கு ஏன்னா அவ்வளோ சலுப்பாக இருக்கிறது மக்களுக்கு. அது தயவு செய்து பண்ணுங்கள். நாம் அதாவது உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் வற்புறுத்த முடியும். அவரவர்கள் செல்லு அவர் கையில் இருக்கிறது. பிரியமாக இருந்தால் பண்ணுங்கள். நன்றாக இருந்தால், இந்த ஜோதிடர் சொல்வது நன்றாக இருக்கிறது என்றால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுவரைக்கும் சொன்னது அனைவரும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. என்ன என்று உங்களுக்கே தெரியும், அது சொல்லக்கூடாது. ஆகவே தயவு செய்து நீங்கள் செய்யுங்கள். மற்றபடி ஏதாவது இருந்தாலும் செல்போனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய செல் நம்பர் 94 459 73 170 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில், பழைய நெய் மார்க்கெட் அருகில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. காலை 7 மணி முதல் 12 மணி வரை தான் சோழி பார்க்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.